பணம் கொண்டு கட்டுறத விட்டாரே.
நீங்கள் கட்சியில் பொறுப்புல போட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அது கோரிக்கை நாங்கள்
உங்க கோரிக்கை ரொம்ப அழுத்தமா இருக்கு.
இருந்தால் கொஞ்சம் தமிழக அரசு
நாங்க எதிர்பார்க்கிறோம். சொல்லவே தேவையில்லை, இருந்தாலும் எங்களுக்காண்டி நீங்க நம்ம சமுதாயத்தை பத்தி நேத்து வரைக்கும் நல்லா பேசிருக்கீங்க.
எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும்.
பிரச்சனை கூட தரமாட்டோம் அப்படின்னு நம்ம கணக்கு நம்ம சொல்லுவோம். சட்டத்தில் 2013 சட்டத்தில் எல்லாமே இருக்கு. அந்த ஒரு வீடு கட்டி அந்த வீட்டை சோறாக்குற பின்னாடி தான் போகணும்னு இருக்கு. சுடுகாடு போச்சு, பள்ளிக்கூடம் போச்சு, ஸ்கூல் போச்சு, கம்மா போச்சு, இப்படி போச்சு, வாழ்வாதாரம் எல்லாமே போச்சு. நாங்கன்னா அது குறைஞ்சபட்ச கோரிக்கை ஒரு 3 சில இடத்துல வீடு கட்டி கொடுத்து கேட்குறோம். இதை தான்
சுடுகாடு போச்சு.
இன்ன வரைக்கும் அதை வந்து அவங்க
எங்களுடைய கோரிக்கை இதுதான்.
நம்ம கோரிக்கை நியாயமானதாக இருக்கு.
நியாயமான கோரிக்கை.
அது நீங்கள் உறுதியாக இருங்க, நாங்கள்லாம் உங்கள் கூட இருக்கோம். அடிக்கடி வர முடியலையே ஒழிய, நான் வர முடியலையே ஒழிய, எங்கள் ஆளுங்க பூரா உங்கள் கூட தான் இருப்பாங்க.
சரி, வந்தாங்க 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 வந்தாங்க.
நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, நாங்கள் இருக்கோம். அழுது புலம்பி இப்படிலாம் உட்காந்து ஒன்றும் இல்லை. நம்மளை மீறி இடிக்கிறதோ எடுக்கிறதோ நடக்காது. இதெல்லாம் சரி பண்ணி செஞ்சு கொடுத்தா நம்ம
நாங்கள் அமைதியாக போகிறோம்னு தான் சொல்றாங்க. அவங்க தான் வந்து மேலும் மேலும்
தைரியமாக இருங்க, சரிதானே?
ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கணும். இது மூணு தான் மெயினான கோரிக்கை எங்களுக்கு. அன்றாட வாழ்வு, அன்றாட வாழ்வாதாரம் மெயினான கோரிக்கை.
தம்பி இப்போ இந்த இடத்த அவங்க கொடுக்கறதுல எதிர்ப்பு இல்லை,
இல்லை, இடத்த தர
இடத்த வந்து 4 முறை எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
4 தலை. இப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு 70 வயசு ஆகுது. அவர் 7வது தலைமுறை இந்த ஊர்லயே பிறந்து 7வது தலைமுறை.
ஆ,
7 4 தடவை 4
அவங்க சொல்லி என்ன செய்யணும்
நம்ம வந்து மேல் குடியமர்வுக்கு அது ஒன்று.
அது கேட்குறேன். எது?
ரெண்டாவது வந்து 2013 சட்டப்படி இழப்பீடு மறு மதிப்பீடு போட்டு மறு மதிப்பீடு போட்டு தரணும்.
2013.
மூணாவது வந்து தகுதி அடிப்படையில் அவங்கவுங்க வேலை வாய்ப்பு வழங்கணும். அவங்க குடும்பத்தை என்னென்ன படிச்சிருக்காங்களோ அவங்க தகுதி அடிப்படையில் வேலை வாய்ப்பு. இது மெயினான 3 கோரிக்கை தான் கேட்குறோம். எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படிலாம் கேட்கல. ஏன்னா 2013 சட்டத்தில் வந்து ஒரு ஏக்கர்
நம்ம எல்லாருமே மீள் குடியமர்வுக்கு விரும்புகிறாங்களா?
விரும்புகிறாங்க.
அது ஒன்றும் சிக்கல் இல்லை.
அது நாங்கள் போக மாட்டோம்னு சொல்கிறோம்.
எல்லாம் காலி ஆயிடுச்சு.
காலியா?
எல்லா வீடுமே காலி ஆகுது, வேற போறதுக்கு இடம் இல்லை.
புரியுது புரியுது. இல்லை, நான் என்ன கேட்குறேன், அது நம்ம எல்லாம் விரும்பி சரி வேற இடத்துல போய் இருந்துக்கிறோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறோம்.
அதான் நாங்க போறதுக்கு ரெடி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பணம் வாங்கிட்டோம், கூடவோ குறைச்சா வாங்கிட்டோம்.
வாங்க,
அதை அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் இதை கொடுங்க அதை கொடுங்க கேட்கல. கொடுத்தாங்கன்னா நாங்கள் வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா, இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் அந்த வீட்டில் போய் குடிச்சு.
இருக்க இடம் தான் கேட்குறோம். நான்
வீடு அவங்க வீட்டு தேவை.
ஆமாம், கண்டிப்பாக.
பக்கத்துல எல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா, அப்படியே கட்டி கொடுத்துருக்காங்க.
பக்கத்துல
அப்படியா?
மேல்புறம் கொடுத்துருக்காங்க சார். அப்படியே கருப்பட்டி
பக்கத்தில் எங்கள் ஏர்போர்ட்டுக்கு மேற்கு பழம்படி வில்லேஜ்,
சம்பக்குளம், பழம்புடி, சம்பக்குளம் அங்கே எல்லாம்
அப்படியே மேல்புறம் சார்.
ஆஹா.
கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து அப்படியே மேல்புறம் கொடுத்துருக்காங்க. திருமங்கலம் மெயின் ரோட்ல.
சரி, இப்போ இந்த கோரிக்கை நமக்கு நியாயமா இருக்குது. அதுக்கு அவங்க சொல்ற பதில் என்ன?
யாருமே எந்த பதிலையும் சொல்ல மாட்டேன்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கார்பரேஷன் லிமிட் நம்ம இந்த ரோடு பேர் கார்பரேஷன் 100வது வார்டு, 100வது வார்டு கவுன்சில் இங்கே இருக்காங்க.
கருத்து நூறாவது.
100வது வார்டில் வந்து கார்பரேஷன் லிமிட்ல வர்றதுக்கு வந்து எங்களுக்கு அந்த ஜிஓ இல்லை, இந்த எல்லைக்குள்ள உங்களுக்கு மறுகுடியேற்றம் அமைக்கிறதுக்கு ஜிஓ கிடையாது, அது இப்போ ஊராட்சியில் இருக்கு. எடுக்க வேலை எங்கிட்ட இருக்கு. அதுக்கு இடையில 2003 சட்டம் வந்துச்சு. அந்த சட்டத்தைப்படி தான் இன்னைக்கு எடுக்கணும். ஆனால் நாங்கள் இழப்பீடு கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அந்த எங்களை விரட்டி வாங்க வச்சாங்க. அந்த இழப்பீடு கோர்ட்டில் போட்டால் கூட, எல்ஓபி போட்டால் கூட நாங்கள் 2003 சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் எல்ஓபி நடத்த முடியும்.
2013.
நாங்கள் இழப்பீடு கொடுத்துருக்கோம், கொடுத்துருக்குறாங்கல்ல, கொஞ்சம் எங்களை மிரட்டி வாங்க வச்சாங்க. அந்த இழப்பீடு பார்த்தா நீ கூடுதல் இழப்பீடு கோர்ட்டில் போட்டோம்னா அதை நடத்துறதுக்கு 2003 சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணி எடுக்கணும். ஜட்ஜ் அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது 2003 சட்டத்தைப்படி தான் எங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருக்காங்க. எங்களை வந்து மிரட்டி வச்சு மொத்தம் 7 வில்லேஜ் சுற்றி பிளாக் பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் வாங்காட்டி நாங்கள் கோர்ட்டில் போட்டுருவோம், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணமும் நீங்கள் அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு வக்கீல வச்சு செலவு பண்ணணும், அதுலேயும் பாதி பணம் போயிடும். அதனால வந்து உங்களுக்கு வந்து இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியே வாங்க வச்சாங்க.
இல்லை, அது எல்லா இடத்துலையும் சொல்றது தான்.
ஆமாம், அந்த அந்த அது ஒன்று. ரெண்டாவது அந்த 2003 சட்டத்தைப்படி எங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு. மற்றது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் போச்சு. அந்த அன்றாட பூ எடுத்தோ களை வெட்டியோ கஞ்சி குடிச்சு குளிக்கிறவங்க அவங்களுடைய விவசாயம் போச்சு, வேலைக்கு.
புரியுது புரியுது.
சார், உங்களோட கோரிக்கை என்ன?
கோரிக்கை அவங்க வந்து 7 கோரிக்கை நம்ம சொந்தங்கள் வச்சு போராடுறாங்க. அதுல முதன்மையானது 3 தான். அதுல முதல் இது வந்து அப்ப வந்து 2009 தானே வழக்குறீங்க.
2009ல.
2009ல இருந்து இந்த 2013ல ஒரு வரைவுக்கு கொண்டு வர்றாங்க. அப்ப கொடுத்த இழப்பீடு திருப்பி 21ல தான் இவங்க வர்றாங்க. இப்போ அந்த 13ல கொடுத்த இழப்பீடை இப்ப அது வந்து இது பண்ண முடியாதுன்னு அவங்க கேட்கறது மற்ற இடங்களை போல இல்லை. இப்ப சிப்காட்டுக்கு நிலப்பறிப்பு அல்லது சென்னை பரந்தூர்ல அந்த விமான 5000 ஏக்கர்ல எடுக்கிறதுக்கெல்லாம் என் மக்கள் முழுக்க எதிர்க்கிறாங்க. எங்க விளைநிலங்களை வாழ்விடங்களை விட்டு வெளியேறணும். ஆனால் எங்க மக்கள் வந்து கொடுத்துட்டு சரி நாங்க இடத்த கொடுத்துட்றோம், மீள் குடியமர்வுக்கு வேற இடம் தாங்கங்கிறாங்க. அந்த இடத்தை அவங்களே தேர்வு பண்ணி சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் 3 சென்ட் 4 சென்ட்ல ஒரு வீடை கட்டி, ஏன்னா இந்த வீடை இடிக்க விட்டுட்டு 60-70 ஆண்டுகளா வாழ்ந்த நிலத்தை விட்டுட்டு போகும்போது நீங்க இப்ப இந்த இடத்துல இருந்து வெளியில போறதுங்கிறது ஒரே நாள்ல நாத்தங்கால இருந்து செடியை பிடுங்கி வேற இடத்துல நடுற மாதிரி தான். நாங்க சொந்த நிலத்திலே சொந்த ஊர்லயே அகதிகளா வேற இடத்துக்கு போற மாதிரி தான்.
அப்போ அது வந்து வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் விட்டுட்டு அவர் சொல்ற மாதிரி குளம் இங்கே இருக்குது, பூக்கொல்லை இங்கே இருக்குது, பள்ளிக்கூடம் இங்கே இருக்குது பிள்ளைகளுக்கு, எங்கள் முன்பாட்டம் பாட்டம் பாட்டெல்லாம் புதைச்சது எரிச்சதெல்லாம் இங்கே தான் இருக்குது, கோயில் இங்கே தான் இருக்குது. எல்லாத்தையும் விட்டு புதுசாக ஒரு இடத்துல குடியேறதுன்னா நாங்கள் வேற ஒரு இடத்துல புதுசாக போய் குடியேறதான், வேற நாட்டுக்கு போகிற மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த கொடுக்கறதுல உங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லையே. முதன்மையான கோரிக்கை அதுதான், மீள் குடி அமர்வுக்கு எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்ட்டு. அதை கொடுக்கறதுல ஒன்றும் இல்லையே. வர்றேன் போகிறவனுக்கெல்லாம் என் நிலத்தை வெட்டி எடுத்துக்க, இங்கே வந்து தொழிற்சாலை தொடங்கிக்க, இங்கே வந்து எல்லாம் பண்ணிக்கன்னு சொல்கிற அரசுகள் இதை செய்யறதுல என்ன சிரமம் இருக்கு? அப்போ வந்து அந்த 2013ஆம் ஆண்டு என்ன கொண்டு வந்தீங்களோ அதே போல குறைந்த அளவு ஒரு இழப்பு தொகையை கொடுத்துருக்கீங்க. அன்னைக்கு உள்ளது கொடுத்தா இப்போ இன்னைக்கு எது ஒன்றாலும் இன்னைக்கு ஒரு கம்பி விலை, கட்டடம், ஒரு செங்கல் விலைனாலும் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இருக்கிற விலை எப்படி, என்ன விலை உயர்வு இருக்குது, எந்த விலைவாசி இருக்கிறது. இப்போ பக்கத்தில் இதே மாதிரி நிலம் எடுத்துட்டு நீங்கள் எப்படி வீடு கட்டி கொடுத்தீங்களோ அந்த கிராமம் என்ன சொல்றீங்க, பருவம்பட்டி, அது போல எங்களுக்கு பண்ணி கொடுங்கிற.
பருவம்பட்டி.
இது
சமுதாய ரீதியாவே இங்க வந்து, அதாவது சமுதாய ரீதியாவே மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, இந்த சமுதாயத்தை வந்து இங்க வந்து டம்ப் பண்றாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
எது அதுவும் யதார்த்தம் தானே. நீங்க வந்து எப்ப எந்த மக்களுக்கு அதிகார வலிமை இல்லையோ, அந்த மக்களுக்கென்று எவன் உயர்ந்த ஒரு ஆளுமையான தலைவன் இல்லையோ, எவன் குரலற்ற மக்களா இருக்கானோ அவனை தான் நீங்க நெருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. சான்று உங்களுக்கு சொல்லணும்னா, ஏன் தூத்துக்குடியில மட்டும் எல்லா நச்சு ஆலைகளும் நிறுவப்படுது? ஏன் சென்னையில எண்ணூர்ல மட்டும் எல்லா நச்சு ஆலைகளும் நிறுவப்படுது? ஏன் கடலூர்ல மட்டும் எல்லா நச்சு ஆலைகளும் எடுக்கப்படுது? ஏன் வேளாண் பெருங்குடி நீங்க பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வச்சு வேளாண்மை செய்யற முதலாளிகளின் நிலத்தை போய் தொடுறது இல்லையே? ஏன் அடித்தட்டு உழைக்கும் மக்களின் இடங்களை போய் தொடுறீங்க? அது காரணம் என்ன? எவன் குரலற்றவனோ, எவன் அரசியல் அதிகாரமற்றவனோ அவனை தான் உங்களால எளிதா அழித்து நசுக்க முடியுது, அவனை ஒடுக்க முடியுது. நீங்க சூரிய ஒளியில மின்பூங்கா அமைக்கிறதுக்கு பட்டா நிலங்களை கூட திண்டுக்கல்ல எத்தனை கிராமம் நான் போய் பார்த்தேன், நீங்க தேனியில எல்லாம் போய் பார்த்தேன். திடீர் திடீர்னு நீங்க எடுத்துக்கிறீங்க. ஏன்னா அவனால அவன் கத்துறா, அவன் கூண்டுக்குள்ள இருந்து கூவுற சேவலா இருக்கான். கூரை மேல இருந்து கூவுறதுக்கு அவனுக்கு ஒரு சேவல் இல்லை. அதனால இங்க இருக்க பிரச்சனை அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால எங்க மக்கள் சொல்றதுல நியாயம் இருக்குல்ல. இப்போ அவங்களுக்கு நீங்க யாரும் இல்லைன்னு நினைக்க முடியாது. இதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்க எங்க ஆத்தால பையனா என்னானாலும் சரி நிற்பேன், நீ தேவையில்லாததெல்லாம் நிறைவேற்றாம ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ அழிச்சு போடலாம்னு வச்சுக்கணும் நொறுக்கி போடலாம்லாம் ஒன்றும் நீ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரே ராத்திரில நான் வர அடிச்சாலும் 1 மணி நேரம் தானே. மகிழுந்துலேயே வந்தாலும் 3 மணி 4 4-5 மணி நேரம் தானே வந்துடுவேன். நீ என்னை தாண்டி தான் தொடணும். கோரிக்கை நியாயமா இருக்கு. என் மக்கள் வந்து அவங்க கேட்கறது எங்களுக்கு ஒரு நீ என்ன சொல்றது, ஒரு 5 கோடி கொடு, 6 கோடி கொடு, மாளிகை கட்டி தாள்னு தான் சொல்லணும். 3 சென்டில் இருக்கிற வீடுகள் போல நாங்கள் எங்கள் புள்ள ஒட்டி கூட்டி போய் ரோட்டில் நிற்க முடியாது. உனக்கு வீட்டை கொடுத்துட்டு நாங்கள் நீண்ட காலமாக உழுது புதைச்சி விளைநிலமாக்கி வெள்ளாண்மை செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த வாழ்வாரத்தை விட்டுட்டு தெருவில் நிற்க முடியாதுல்ல.
இந்த நாடு கட்டமைக்கிறது பாரு, ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செஞ்சுட்டா நாடு வளர்ந்துருங்கிற. ஐயோ, பறக்கிறதுக்கு வண்டி இல்லை. காலையில 11 மணிக்கு கிளம்புனவன் நான் 4 மணிக்கு இறங்கியிருக்கேன்னு சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா ஒரு வண்டி தான் இருக்கு, அவன் எடுக்கிறதா நேரம், அவன் விதிக்கிறதா கட்டணம். 24,000 செலவழிச்சு வந்திருக்கேன் ஒரு பயணத்துக்கு. போறதுக்கு 24,000, 50,000 செலவழிக்க வேண்டியது. பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு நீ ஏர்போர்ட் வந்து 500 ஏக்கர்ல கட்டுற, 6,000 ஏக்கர்ல கட்டுற, இதெல்லாம் என்னது? இப்போ இதனால நாடு நீங்க வளர்ந்துருமா? சொந்த நாட்டு மக்களை பட்டினியா போட்டு பறக்கிற வானூர்தியை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் சரி. மதுரையில
போராட்டம் தானே. மேலூர்ல நீங்க சொன்ன மாதிரி எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் மேலூர்ல
போராட்டம் அதுதான் தெளிவா எங்க தலைவர் எப்ப சொல்றாரு பாருங்க. தொடக்கத்துல அவரு போராட தொடங்கும் போது ஒரு வார்த்தையை சொல்றாரு, மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில எப்போதாவது போராட்டம் வரும், நமக்கு போராட்டமே வாழ்க்கையா மாறிடுச்சுறான்ட்டு. எங்களுக்கு தண்ணியா, சாப்பாடா, உடையா, வேலையா, எதா இருந்தாலும் நாங்க போராடணும். அதனால இப்ப இவங்களுக்குன்னு ஒண்ணும் பேசுறதுக்குன்னு ஒருத்தர் இல்லை, அது இல்லைன்னு நினைக்காதீங்க. அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், இவங்களுக்குன்னு இவங்க வாக்கு தான் இந்த இடத்துல வெற்றியை தீர்மானிக்கும்னா நீங்க எங்களை இவ்வளவு எளிதா பேர்த்து எறிய முடியாதுல்ல. 6 கிராமம் தானே நினைக்கிறீங்க, அப்படி இல்லை. இல்ல, அவங்களுக்குன்னு ரத்த சொந்தங்கள் நாங்க இருக்கோம்ல, நாங்க என்ன வேற்று கிரகவாசிகள்லாம், இவங்கெல்லாம் யாரு நினைச்சிருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் சொல்றதுதான், நீ அரிட்டா பெட்டியிலையும் சரி, நீ பரந்தூர் விண்ணூர் நிலையத்துக்கு இடமும் சரி, நீ சிப்காட் தொழிற்சாலைக்கும் சரி, இந்த என்ன ஒரு இது சின்ன உடைப்பு ஊர்ல வந்து நீ இதுவும் சரி, நீ எடுத்துரு பாப்போம்.
அதாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் மாநில அரசு வந்து ஒன்றிய
நாடகம். இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசுல நினைவு தெரிந்த காலத்துல இருந்து பாக்குறேன். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இந்த அரிட்டா பெட்டிக்கு தீர்மானம் போட்டேன்னு நீட்டுக்கு எதிராக நீங்க போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு கேட்டா பதில் சொல்லுங்க. இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக நீங்க போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு பதில் சொல்லுங்க. இப்போ சட்டசபையில நீங்க தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்லை நீ தான் கொண்டு வந்துட்டான்னு. நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதுல எவன்டா கொண்டு வந்தா? இது என்னது இது? 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க, அங்க போய் தர்க்கம் பண்ணி இல்லை இந்த திட்டத்தை நாங்க கைவிடுறோம்னு சொல்ல சொல்ல நாங்க போராட்டத்தை கைவிடுறோம். ஒண்ணு ஒண்ணா நான் கேட்டா பதில் இருக்கா உங்ககிட்ட? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்கு நீங்க விசாரணை வச்சீங்க, அருணா ஜெகதீசன் அம்மா நீதிபதி தலைமையில. அந்த அறிக்கையை அவங்க தாக்கல் பண்ணி எவ்வளவு நாளாச்சு, எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க கற்றறிந்த பெருமக்கள். கொடநாட்டுல 5 பேர் கொலை செய்யப்பட்டாங்க, செத்தது உண்மை, கொன்னவன்.
பதில் சொல்லுங்க. செத்து எவ்வளவு நாள் ஆச்சு? அப்போ எது ஒன்றுமே நீங்க பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்கொடுமை இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்க கொடுத்த குரல் என்ன, இப்ப எடுத்த நடவடிக்கை என்ன? பகுதி நேர ஆசிரியர்கள் 13 ஆண்டுகளா போராடுறானே, அந்த போராட்டத்தை போல நீங்களே எதிர்கட்சியா இருக்கும்போது பங்கேற்றீங்க. நானும் வந்து ஆசிரியர் கூட நின்னேன். அது அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க இப்ப மறுபடியும் போராட வந்தாங்க, போராட அனுமதியாவது கொடுத்துருக்கணும்ல. எந்த பிரச்சனையை நீங்க தீர்த்திருக்கிறீங்க? நீங்க எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்? ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மகளை 8 பேர் வன்புணர்வு செஞ்சு வன்புணர்வு பண்ணியிருக்கான். அந்த செய்தியை வெளியில வராம மறைக்க போராடுறீங்களே ஒழிய நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அவன் என்ன மனநிலையில மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சியை போய் அப்படி எண்ணுவான்னா அவன் நிறைந்த போதையில இருக்கான், போதையை வித்தவன். அப்ப அதனாலதான் நமக்கு இப்ப எரிச்சலா இருக்கு. இவங்களை நம்பி எந்த இடத்துல நிக்க சொல்றீங்க? நம்பி நின்ன எங்களை நீங்க கைவிட்டு இருக்கிறீங்க.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கேபினட் மோடி தலைமையிலான கேபினட் ஒப்புதல்.
அது நடக்காது, அது சும்மா போட்டு பேசிட்டு. இந்தியா ஒரே நாடான்னா பதில் இருக்கா உங்கள்கிட்ட? தம்பி, நம்ம ஊர்ல பாராளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியும் புதுச்சேரி ஒரு தொகுதியும் சேர்த்து ஒரே நேரத்துல நடத்துவீங்க, ஒரே கட்டம். ஆனா வட மாநிலங்கள்ல எதையாவது ஒரு மாநிலத்துல ஒரு கட்டமா நடத்துனீங்கன்னா 1 13, ஒரு மாநிலத்துல 4, ஒரு மாநிலத்துல 8. கேளுங்க தம்பி, நீங்க தான் கேள்வி கேட்பீங்க. 8 ஏன் பிரிச்சு பிரிச்சு நடத்துற? முடியல, உன்னால நடத்த முடியல. நாங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டுல, நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் அங்கீகாரம் பெற்ற கட்சி. எங்களுக்கு தேர்தல் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு தம்பி? 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு எங்களுக்கு அந்த அங்கீகாரம் பெற்ற கடிதத்தை என்ன அனுப்பல. கேட்டா ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடக்குது, இங்க மகாராஷ்டிரால தேர்தல் நடக்குது, எங்களுக்கு வேலை பளு. 2 மாநில தேர்தலுக்கே உனக்கு அவ்வளவு வேலை இருக்குன்னு சொல்ற. இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்போம். இப்போ ஐயா மோடி அரசு, ஐயா சந்திரபாபு நாயுடு, ஐயா நிதிஷ்குமார் தயவுல ஆட்சி நடக்குது. ஒருவேளை ஒரு பிரச்சனை வருது, ஐயா நிதிஷ்குமார் வெளியேறாரு, ஆட்சி கலையுது. இல்ல ஐயா சந்திரபாபு நாயுடு வெளியேறாரு, ஆட்சி கலையுது. மறுபடியும் நாடெங்கிலும் தேர்தலா, இல்ல எப்படி இப்ப சட்டசபைக்கும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா, இல்ல மொத்தமா நாடாளுமன்றத்துக்கு மறுபடியும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா? இது எந்த மாதிரி? இது வேலை இல்லாத வேலை இல்லையா? வேலை இல்லாத தையல்காரன் வந்து யானைக்கு டவுசர் தைச்ச கதையா இருக்கு. இப்ப இருக்கிற தேர்தல் முறையில இந்த வாக்கு இந்த இதுல என்ன பிரச்சனை? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னா நாட்டுல வறுமை ஒழிஞ்சிருமா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பெருகிருமா? இல்ல ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா? இது சும்மா இது வெட்டி வேலை. வேற
போதுங்க. நன்றி.
மகிழ்ச்சி.
நன்றி.